அதாவது என்னன்னா, வேலை வேணும்னு கேட்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் நீ ஓனர். என் வீட்டில் ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறான் இல்லையா, அவன்லாம் உனக்கு கஸ்டமர். நீ உட்காந்த இடத்துல இருந்து எந்த வீட்டிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்ததோ அந்த வீட்டுக்கு யார் தேவையோ இதில் இருக்கிற ஆளுங்களை அனுப்பிச்சியோ, அங்கே லைட் எரியலையாம் போய் வேலை செஞ்சுட்டு வா, இங்கே ப்ளம்பிங் வேலை பார்க்கணுமா நீ போய் இது வேலை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உன் பேர்லேயே ஒரு பில் புக் அடிச்சு இந்த வேலைக்கு இவ்வளோ சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ஜில் 10% உனக்கு எடுத்துக்கின்னு மீதி 90% அவங்களுக்கு கொடுத்துரு. வேலைக்கு கொடுத்தா மாதிரியும் ஆச்சு, அவங்களுக்கும் ஒரு வருமானம் வந்தா மாதிரி ஆச்சு, உனக்கும் 10% ஆச்சு. இந்த 10% எதுக்குன்னா நீ உட்காந்த இடத்துல இருந்தே எழுதி அளவு சொல்லுங்க சார் அனுப்பிச்சிடறேன் சார் இன்னைக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் வேலை கொடுக்கறதுக்கும். அப்ப நீ முதலாளி இல்லை, இதுக்கு எந்த முன்பணமும் தேவையில்லையே.
சார், இந்த கம்பெனிக்கு பேர் Sai Grace A to Z அப்படின்னு பேர் வச்சா போதும்ல?
A to Z, ஆமாம் கரெக்ட் தான், ஆ முதல் அக்கு வரை. அது சாய் கிரேஸ், அது என்னதுப்பா?
அது எங்க அக்கா பேரு சார்.
ஏமா கம்பெனின்னு ஆரம்பிக்கல, அதுக்குள்ளும் பேர் வச்சுக்கணுன்றிய. சரி பரவாயில்ல, மீதி விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா?
மீதி விஷயமா அப்படின்னா?
இதெல்லாம் தெரியல. உங்கள் அக்கா மட்டும் சாய் கிரேஸ் பேர் வச்சுக்கணும். ஆ ஏன்பா, ஒரு பல்பு வந்து ரிப்பேர் ஆனால் எவ்வளோ, ஒரு ஃபேன் மாட்டினா எவ்வளோ, ஒரு குழா மாட்டினா எவ்வளோ, ஒரு பூசு வேலைனா எவ்வளோ, ஒரு வெல்டிங்னா எவ்வளோ, இதெல்லாம் ரேட் தெரியணும்ல. தெரியாமே ஆரம்பித்து என்ன அமௌண்ட் வாங்குவீங்க?
டேய், அது மாதிரி வேலை உனக்கு வந்து சாரை வந்து அடிக்கடி கேட்டு தெரிஞ்சுட்டு போடா, அவருக்கெல்லாம் தெரியும்.
ஓகேக்கா, சாரி என் கம்பெனில வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.